வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிச் செய்த சமாதான சங்கீதம். சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே சஞ்சலம் ஏன் மனமே மனமே சஞ்சலம் ஏன் மனமே. என் செயலால் ஒன்றும் இல்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே. என் செயலால் ஒன்றும் இல்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே. இந்த சூதை அறிகில்லையே, இந்த சூதை அறிகில்லையே. சஞ்சலம் ஏன் மனமே மனமே சஞ்சலம் ஏன் மனமே. வானமிடிந்து தலையில் விழும்படி வம்பு வந்தாலும் என்னை அந்த காணமையின் முருகையன் திருவருள் கைவிட மாட்டாதே. வானமிடிந்து தலையில் விழும்படி வம்பு வந்தாலும் என்னை அந்த காணமையின் முருகையன் திருவருள் கைவிட மாட்டாதே. முருகன் திருவருள் கைவிட மாட்டாதே. அதனால் சஞ்சலம் ஏன் மனமே மனமே சஞ்சலம் ஏன் மனமே.